கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே விபத்தில் உயிரிழந்த 9 பேர் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிவாரணம். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தொடரும் அரசு பேருந்துகளின் விபத்துக்கு திமுக அரசின் அலட்சியமே காரணம். பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. 100 நாள் வேலை திட்டத்தில் இனி திமுக ஊழல் செய்ய முடியாது. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். கிறிஸ்தவ தேவாலயங்கள் மீது தாக்குதல் நடத்திய வன்முறையாளர்கள் சம்பந்தப்பட்ட மாநில அரசுகள் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தல். கடலூரில் அரசு பேருந்து விபத்தில் 9 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர் தாகாலி கைது. உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தியது, அலட்சியமான செயலால் மரணத்தை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. கேரளாவின் ஆலப்புழா, கோட்டயம் மாவட்டங்களில் பறவை காய்ச்சல். எல்லையோரங்களில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற 10 லட்சம் வாக்காளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப முடிவு. நேரில் ஆஜராகி ஆவணங்களை சமர்ப்பிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவு. நாளை உயர்கிறது ரயில் கட்டணம். 500 கிலோமீட்டர் அளவுக்கு 10 ரூபாய் வரை அதிகரிக்கும். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஜனவரி 3ஆம் தேதி நடைபெறும் ஆருத்ரா தரிசனம். கொடியேற்றத்துடன் தொடங்கியது விழா. உறைபனியுடன் மேகங்களும் சூழ்ந்து ரம்மியமாக காட்சியளித்தது உதகை. கொடைக்கானலில் ஒரு வாரத்திற்கு மேலாக தொடரும் உறைபனியால் குளுமையான சூழல். தொடர் விடுமுறையால் உதகைக்கு படையெடுக்கும் சுற்றுலா பயணிகள். அணிவகுத்து நிற்கும் வாகனங்கள். கிருஷ்ணகிரி அருகே வீடுகளின் பூட்டை உடைத்து 30 சவரன் நகை கொள்ளை. உரிமையாளர்கள் கிறிஸ்துமஸ் வழிபாட்டிற்காக தேவாலயம் சென்றபோது கைவரிசை.